ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ் பாருங்கள், ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லிட்டு லஞ்ச் பேக் மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. பெரிய பாப்பா லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு போக மாட்டேன்னு பெரிய பேக்கும் சேர்ந்து எடுத்துகிட்டு போகிறா. இது அடுத்த நாள் பூளைப்பூ கட்டி காப்பு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காப்பெல்லாம் கட்டியாச்சுங்க. கட்டிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பியாச்சு.
சரி சரிண்ணா.
போன நேரம் அந்த மாதிரி பாட்டெல்லாம் அருமையாக அருமையாக போயிடுச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. பாட்டு கேட்டே சரி எப்பவுமே போனால் சும்மா தான் போவோம். எந்த வீட்டுக்கும் யார் வீட்டுக்காக இருந்தாலும் உடம்பு சரியில்லை அப்படின்னா மட்டும்தான் எதாவது வாங்கிட்டு போவோம். அப்புறம் சரி பொங்கல் அதுவுமா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு வாங்கிட்டு இருந்தேங்க. நான் இது மாதிரி எல்லாம் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சின்ன பாப்பா விட மாட்டேனா, அவள் ஒன்று சொல்லியிருப்பா பாருங்க. இந்த கடையை பற்றி ஒன்று சொல்லணும், கேளுங்க அப்புறமா. மற்ற கடையிலலாம் டேஸ்ட்டு கேட்டால் கிள்ளித்தோ கொடுப்பாங்க. ஆனால் இந்த கடையில் அள்ளி கொடுக்குறாங்க. நானே ஷாக் ஆகிட்டேன். அப்புறம் இன்னொன்று நடந்துச்சு, அது வேணாமே விட்டுறலாம். செமையாக இருந்துச்சு. அதுலேயும் நெய் மைசூர் பாக்கு, கருப்பட்டி நெய் மைசூர் பாக்குங்க, வாயே ரோல் ஆகுது, அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க.
எங்கள் அம்மா இப்படிதாங்க.
ஆமாம், காஜு பாதாம்,
எனக்கு இது ரொம்ப பிடிச்சதுங்க. இது எனக்கு செஞ்சு தர சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் தான் கேட்பாங்க.
காஜு லட்டு. இப்போதைக்கு சித்தப்பா வந்து பெட் ரெஸ்ட்டில் தாங்க இருக்கார். ஏன்னா முதுகில் ஆப்ரேஷன், தண்டு வடத்துலேயே ஆப்ரேஷன் பண்ணியிருக்குதுங்க. அது முதுகு தண்டு தேஞ்சதுனாலயே என்ன ஏதுன்னு தெரில. இப்போதைக்கு ரெஸ்ட்லேயே தான் இருக்கார். சித்தப்பா பாருங்க, அங்கே வீட்டில் தம்பிகளுக்கெல்லாம் எந்த வேலையும் செய்யறது இல்லையாமா, பெரியம்மா அங்கே கஷ்டப்பட்டு இருக்கானாமா, அதனால எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாரு. காப்பு கட்டுறக்காக லேட் ஆயிடுச்சாமா, ஹெல்பிங் டெண்டன்சியில் ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்க, எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஓ, இது நேற்று நடந்ததுங்க. எனக்கு பொண்ணு முறை ஆகுறா. முறை ஒரே குளம், ஒரு 4-5 வருஷம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுவா. அப்புறம் கூப்பிட்டுருந்தா அந்த பொண்ணு. ஒரு மாதத்துக்கு முன்னாடியும் என்னமோ எனக்கும் அவளுக்கும் நான் தான் எதுக்கோ ஃபோன் பண்ணியிருந்தேன். என்ன ஏதுன்னெல்லாம் தெரியல, மறந்துட்டேன் நான். அப்புறம் நைட் கூப்பிட்டா. வைக்கும்போதே என்ன சொல்லிட்டு சண்டையில் வச்சேன்னா கோவம் வந்துருச்சு. என்ன சொன்னான்னு தெரியல, கோவம் வந்து வச்சுட்டேன் நான். நான் வந்து எல்லாத்துக்கிட்டேயுமே உரிமையாக பேசுவேன், உரிமையாக சண்டை கட்டுவேன். பொய் எனக்கு சுத்தமாக வராது. என்னோடய பொருள் எனக்கு மட்டும்தான் நினப்பேன். நிஜமாவே சோறு போட்டால் பாப்பாக்களுக்கு கூட கொடுக்க மாட்டேங்க. நிஜமாக அந்த மாதிரி ஆள் நான். ஒரு ரூபா கேட்டாங்கன்னா கூட எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கையில் எனக்கு சாப்பிட்டா யானைக்கு எப்படி உருண்டை கவாலம் உருட்டி கொடுப்பாங்க, அந்த மாதிரி நான் எனக்கு சாப்பிட்டுக்குவேன். பாப்பாங்களுக்கு கொடுத்தா ரொம்ப கொஞ்சோண்டு ஒரு 10 பருக்க 5 பருக்க அந்த மாதிரி தான் கொடுப்பேன். அந்த மாதிரி இப்போ என்ன சொன்னேன், அதுக்குள்ளே எங்கேயோ போயிட்டேன். அப்புறம் அந்த பொண்ணு கூப்பிட்டுருந்தா அப்படிங்களா, சண்டை வந்துருச்சுங்க. என்ன சொன்னான்னு தெரில, எனக்கு கோவம் வந்துருச்சு. சரிடி நான் இனிமேல் உன்னை கூப்பிட மாட்டேன், எப்பவுமே எல்லாத்தையுமே வாடி போடி வாடா போடா அந்த மாதிரி தான் வருது. நான் என்ன பண்ணுறது, பாப்பாங்களே அந்த மாதிரி தான். எனக்கு பிடிச்சவங்க எனக்கு அப்படின்னு உரிமையாக பழகுவேன், அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். அப்புறம் இனிமேல் உன்னை கூப்பிட மாட்டேன்டி, ஃபோனை வைடி, உன் நம்பர் டெலீட் பண்ணுறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. நான் ஸ்டேட்டஸ் எல்லாம் மேக்ஸிமம் பார்க்கவே மாட்டேன். அவள் என்னன்னு கூப்பிட்றா, ஏக்கா என்னோடய ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டா. ஏண்டி நீ தான் சண்டை கட்டி வச்சிட்டில்ல, நீ என்னை என்னமோ சொல்லிட்ட அப்படின்னு சொன்னேன். எனக்கு என்ன சண்டை போட்டேன்னு தெரில, அவளுக்கு என்ன சண்டை போட்டேன்னு தெரில. இந்த மாதிரி தான் நான் எனக்கு தெரிஞ்சு நான் தப்புன்னு நினச்சேன்னா கண்டிப்பாக யார் காலில் விழுந்து வேணாலும் மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருப்பேன். ஆனால் நிஜமாக நான் தப்புன்னு எனக்கு புரியணும். ஆனால் எனக்கு புரியாது. எனக்கு உறுத்துறது என்னென்னா, யாராவது கூட பேசலை அப்படின்னா ரொம்ப வருத்தப்படுவேன்னு வச்சுக்கோங்களேன். யாராவது எங்கள் கூட பேசலினாலும் நான் வருத்தப்படுவேன், யாராவது கூட நான் பேசலினாலும் வருத்தப்படுவேன். பரவாயில்ல. அந்த மாதிரி அவள் கூப்பிட்டு, அக்கா நம்ம ரெண்டு சண்டையெல்லாம் சண்டையே இல்லை, தயவு செஞ்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசி சமாதானம் பேசி வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஸ்டேட்டஸ் பார்க்கலேன்னு ஒருத்தி என்னை கூப்பிட்டு கேட்குறான்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா மேக்ஸிமம் இப்போ என்னோடய அப்பா இறந்ததுக்கப்புறம் என்னோடய நட்பு வட்டாரம், சொந்தம் பந்தம் யாருக்குமே கூப்பிட்றதும் இல்லை, பேசுகிறதும் இல்லை. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு பேசுகிறது வீடியோ எடிட்டிங்கில் மட்டும்தான் நினைக்கிறேங்க, வேறு யாரு கூடயுமே இல்லை.
எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் சமைச்சு சாப்பிட நாங்கள் பிறந்த நேரத்துக்கு பால் இல்லையாமா.
ஆ
அப்புறம் ஏதாவது 5 ரூபாய்க்கு சந்தையில் போய் வாங்கிட்டு வந்துங்க.
ஆ 5 ரூபாய்க்கு வெள்ளாடு.
ஆமாம், சின்ன சந்தையில் போய் வாங்கிட்டு வந்து ஏதோ பால் தான் காட்டினாங்க.
நீ வெள்ளாட்டு பால் குடிச்சு தான் இப்படி வேலை செய்கிறியாட்டிருக்குது.
ஆமாம், வெள்ளை பால் தான். ஆமாம், எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்கள் அப்பா ரெண்டு பேருமே சொன்னாங்க.
ஆ பரவாயில்ல.
அப்புறம் வெள்ளை பால் தான் காட்டினாங்க. அப்படின்னு வெள்ளை பால் அப்புறம்
அந்த வெள்ளாடு எத்தனை நாள் இருந்தது? நீ இருக்க வரைக்கும் இருந்ததா? நீ என்னென்ன உனக்கு நினைவு தெரிய வரைக்கும்
என்னங்க, நான் அதெல்லாம் விளையாடவே தெரியாது. நான் விளையாட அப்போ தான்.
தெரியாது.
அப்புறம் அப்புறம் என்ன வெள்ளப்பால் என்னன்னு காட்டுறாங்களா?
ம் ம்
ராய் மாவுக்கும் ராய் மாவு ராய் நட்டு ராய் மாவு கூட காய்ச்சிக்குவாங்க.
ஆ ஆ
கெட்டியாக நம்ம அந்த சோறு இட்லி எப்படி உடஞ்சா கட்டி இருக்குங்க, அந்த கடைசியில் ராய்மா காய்ச்சி பிணைஞ்சிக்குவாங்க.
ஆமாம். ஆ
தண்ணி ஊற்றி பிணைஞ்சிட்டு எண்ணெய் போட்டு பிணைஞ்சி ஊற்றி விட்டுருவாங்க குழந்தைக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அது ஊற்றினா கிடக்காது, மரத்தையும் வந்து மரமாக கிடக்குவாங்க.
மத மதன்னு கிடக்க வேண்டியது.
ஆமாம், அப்படி அப்புறம் கொண்டு போட்டு அந்த தோட்டத்தில் வேலை செய்வாங்க.
ஆ
சின்ன குழந்தைய 6 மாதத்துக்கு வந்து 3 மாதத்துக்கு வந்து தொட்டில் கட்டி போட்டுருவாங்க.
ஆ
அப்போல்லாம் இப்படியெல்லாம் போய் அப்போ எல்லாம் போய் விற்க மாட்டாங்க.
ஆ நல்லா அவிய அவியில வச்சுக்க வேண்டியது.
ஆவியாகி
ம்.
குழந்தை பிறந்துச்சுன்னா அம்மா அம்மா அங்கேருந்து வந்தாங்கன்னா அம்மா அந்த மாதிரி தான் வருவாங்க.
ம்.
அப்போல்லாம் வர மாட்டாங்க இந்த காட்டில்.
எப்போ வருவாங்க?
இப்போ எங்கள் அம்மா ஊர் பங்கு வழி வைங்க.
ஆ.
எங்கள் அம்மா வந்து சனிக்கிழமைக்கு தான் வருவாள்.
ஆ.
சனிக்கிழமைக்கு அந்த சந்தையில் வந்து பெருமனூர் சந்தையில் வந்து எல்லாம் வாங்கிட்டு குழந்தைக்கு குழந்தை புள்ளதாச்சி என்ன வேணுமோ அந்த சந்தையில் வந்து வாங்கிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கே வருவேன் எங்கள் அம்மா கிட்ட.
ஆ. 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 பிறந்தது ஒரு வாரம் கழிச்சா?
ஒரு வாரம் வந்து சந்தை சந்தை அன்னைக்கு தான் வருவாங்க.
சந்தை எந்த அன்னைக்கோ அந்த அன்னைக்கு தான் குழந்தை பிறந்தா பார்க்கறக்கு வருவாங்களா?
ஆமாம், அந்த சந்தை போய் செலவு பார்த்துட்டு வருவாங்க.
சோ சாமி. ஆ.
அதுக்கு முன்னால் வரமாட்டாங்க.
ஆ.
அது பதிலாக அம்மாக்காரி புள்ளக்காரியே பக்கத்து வந்து பக்கத்து வீட்டுக்காரரு அப்பத்து பொம்பளையே பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் வந்து கொஞ்சம் குழஞ்சிவாங்க.
ஆ.
அதில் வார வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்க தண்ணி வார்த்துக்குவாங்க.
ஆ.
சரிங்களா?
ஆ.
இந்த தலை சாம்பார் கீம்பாரெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இதை ரசமெல்லாம் காய்ச்சி, ரசமெல்லாம் காய்ச்சி இந்த பல தலை போட்டு காய்ச்சிக்குவாங்க.
ஆ. தலை சாம்பாரா? எனக்கு பழைய சாம்பார்னுங்க அது கேட்டுது. அதான் அதான் அதான்.
இந்த சாம்பார் பக்கத்து வீட்டு பொம்பளையே போய் பொறிச்சிட்டு வந்து எல்லாம் ஆட்டி கழிச்சு காய்ச்சிக்குவாங்க.
ஆ. ஆ.
நான் நம்ம எனக்கு எனக்கு ஒரு பால் தண்ணி வார்த்து பொம்பளையெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு கொம்தா வள்ளிடா, நான் தான் உனக்கு தண்ணி பார்த்துட்டேன், அம்மா அம்மா குழந்தை பிறப்பு நான் தான் குடிச்சிட்டு அப்படின்னு.
ஆஹ. ஆ. <laughs> ஆ.
அந்த கிளவி தான் செத்தா ஒரு 4 வருஷத்துக்கு.
ம். அட சாமி. ஆ.
பெரியான பொம்பளை நம்ம பெரிய சேட்டை பெரும் பொம்பளை.
ஆ.
பெரிய சேட்டா பெரிய பொம்பளை.
ஆ. ஆ.
அந்த கேரந்து கேரந்து ஆளாம்பலாக்குங்க. எங்கள் ஊருக்கு 4 ரூபா கலவாக்கு ஆளாம்பலாக்கு.
ஆ.
அந்த கிழவியோட பையனுடைய பையன்.
ஆ.
கிழவி எப்படிங்க நான் தான் உனக்கு மருத்துவம் பார்த்தேன்டா.
ஆ.
அப்புறம் எங்கள் அம்மா வாரத்துக்கு ஒரு சனிக்கிழமைக்கு வருவா வாங்கிட்டு உங்கள் அம்மாக்காரி அப்படின்னு.
<laughs> ஆ.
எங்கள் அம்மாலாம் தெரியும். எங்கள் அம்மா எங்கள் அப்பச்சியும் தெரியும்.
ஆ.
எங்கள் அப்பனுடைய அப்பா அம்மா அம்மா அப்பன்னு அம்மாலாம் பார்க்க தெரியாது எனக்கு.
ம்ஹும்.
அது பெரியாருக்கு எங்கள் அக்காவுக்கு தெரியுமாம்மா, எனக்கும் தெரியாது.
ஆ. ஆ.
அப்புறம் எங்கள் அம்மாலாம் தெரியுங்க. எங்கள் உள்ளே பார்த்தா பார்க்க வேண்டியது எங்கள் அம்மா அந்த மாதிரி இருப்பான். எங்கள் அம்மா பார்த்தா எங்கள் உள்ளே இருக்கலாம் போலையா உண்டாச்சு மாதிரி இருப்பேன் எங்கள் அம்மா.
ஆ. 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 ஆ.
சந்தை 2-3 நாளைக்கு இங்கே இருப்பேன் எங்கள் வீட்லேயே.
ஆ.
நம்ம வீட்லேயும் இப்போ நான் தெரிஞ்ச ரொம்ப நான் 12 15 வருஷம் ஆகிப்போச்சு. அதுக்கு முதல்ல செத்தாங்க அம்மா.
ஆஹா.
அது வந்து
ஆ.
அப்புறம் பெருமாள் சந்தை அந்த இதுக்கு வருவாங்க எங்கள் அம்மா அங்கேருந்து.
ஆ.
பெருமாள் சந்தை அன்னைக்கு இங்கிருந்து திங்க வந்து வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ. ஆ.
மொந்தம்பாலம் பேர் மெயினாக சரிங்களா?
ஆ. ஆ.
மொந்தம்பாலம் சந்தையில் ஒரு டீப்பு வாங்கிட்டு சக்கரை கலந்து ஒரு அது ஒரு 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு வாங்குவாங்க நினைக்கிறேன்.
ஆ.
கம்மி தான் நினைக்கிறேன்.
5 ரூபாய்க்கு, 10 ரூபாய்க்கு, 2 ரூபாய்க்கு. ஆ.
வாங்கிட்டு வந்து கடல பொரி எல்லாம் வாங்கிட்டு போண்டா கடிச்சு வருவாங்க மெயினாக.
ஆ. ஆ. ஆ.
முறுக்கு கடிச்சு வருவாங்க.
ஓ, அப்போல்லாமே போண்டா சுடுவாங்களா?
சந்தையில் போண்டா, சந்தை போண்டா நல்லாயிருக்கும்.
ஆ.
முறுக்கு வாங்கிட்டு வருவாங்க.
ஆ.
முறுக்கு நாரில் முறுக்கு தரமாக கோர்த்து கொடுப்பாங்க.
ம்.
நாளைக்கு ஒரு கட்டி வச்சுருவாங்க.
ம்.
ஒரு 4 நாளுக்கு அணா கணக்கு முறுக்கு.
ம்.
அப்படி கட்டி.
பழைய காசெல்லாம் வச்சிருக்கிறியா வீட்ல? பழைய காசெல்லாம் வச்சிருக்கிறியா?
நான் ஒரு காசு.
இல்லை.
10 பைசா எனக்கு பெரிய புழங்கு காசு, 5 பைசா 10 பைசா.
அது நானே கடையில் கொடுத்து வாங்கி தின்னுருக்கிறேன். 5 காசு 20 காசு 10 காசெல்லாம் நானே வாங்கி தின்னுருக்கிறேன்.
காசு இப்போ தான் வந்து 5 காசு. நான் சின்ன பையனுக்கு போது 5 காசு 10 காசு தான். செம்பு காசு தெரியுங்களா?
ஆஹா.
10 காசு.
ஆஹா.
செம்பு காசுலாம் வந்து செம்பு காசு 4 நாள் காசும்.
ம்.
10 பைசா செம்பு காசு இருந்தது.
ம்.
ரொம்ப போதும்.
ம்.
அன்னைக்கு இந்த 5 ரூபா நோட்டு, 5 ரூபா நோட்டு பார்த்தா அதே பெருசு.
ஓ, டிராக்டர் ஓட்டுற நோட்டை பார்த்தாலே பெருசு. ஆ?
எல்லாம்
அது எனக்கு ஞாபகம் இருக்குது, ஞாபகம் இருக்குது.
அந்த நோட்டு தான் பெருசு அன்னைக்கு.
ஆ.
பேட்டரி நோட்டு 5 ரூபா நோட்டு பார்த்தா அது ஆட்டம் தான்.
ஆ, ஒரே ஆட்டம் தான். என்ன பண்ணுவீங்க அதை வாங்கி?
நோம்பு அன்னைக்கெல்லாம் அந்த நோட்டு தான் பார்ப்போங்க. அது 2 ரூபா நோட்டு.
யார் கொடுப்பா?
எங்கே பண்ணிட்டு இருந்தால் அந்த தோட்டத்தில் கவுண்டர் கொடுப்பாங்க.
ஓஹோ. ஆ.
2 ரூபா 5 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ஆ.
2 ரூபா நோட்டு 2 காகிதம் ஒரு ரூபா காகிதம் கொடுப்பாங்க, 5 ரூபாய் கொடுப்பாங்க.
ஆ.
அது எப்போ ஒரு நாளைக்கு தான் அந்த 5 ரூபா காகிதம் கொடுப்பாங்க. பழைய நோட்டு, தேட்டர் நோட்டு.
அது அதான் டிராக்டர் நோட்டு.
நல்லா இருக்கிற நோட்டு.
பச்சை கலரு.
ஆமாங்க.
ஆ.
அது வாங்கிட்டு வந்தாலும் நோம்பி சினிமா போகிறது தான். இதுதான் எங்கள் வேலை எங்களுக்கு நோம்பி.
ஆ.
எங்கள் அம்மாலாம் 3 மணிக்கு தோசையெல்லாம் சுட்டு போடுவாங்க.
அட சாமி. ஆ.
4 3 மணிக்கு நோம்பி அன்னைக்கு.
ஆ.
பானையில் வச்சு சுடுவாங்க, பானையில்.
அட சாமி. ஆ.
சட்டியில் தான் வச்சு சுடுறோங்க.
ஆ.
ஒரு அரிசி என்னங்க, ஒரு கெட்ட 5 இட்லி தான் வரும்.
ம்.
குழி வச்சு நான் ஃபஸ்ட் ஒரு இட்லி சோறு ஊற்றுவாங்க.
என்ன குழி?
துணி கட்டிங்க.
ஆ.
சிம்பு வைப்பாங்க, மோகு சிம்பு மேலே.
ஆ.
அந்த பானையில் இது வச்சுருவாங்க.
ஆ. ஆ.
இது கீழே ஒரு இட்லி பெரிய மாவாக பெரிய கரண்டியை ஊற்றுனாங்கன்னா அந்த கரண்டியே இப்போ வாசமாக இருக்குது கரண்டி, அப்போ கரண்டி.
ஆ. ஆ.
இப்போ இல்லைன்னா அந்த தொட்டியில் கரண்டி இருக்குது.
ஆ.
தொட்டி கரண்டி இருக்குங்க.
தொட்டிக்கரண்டி நான் பார்த்துருக்குறேன், இருக்குது வீட்லேயே ஒன்று இருக்குது.
அது.
ம்.
இப்போ அந்த கரண்டி மாவு எடுத்து ஊற்றி வெட்டி எடுத்தால் ஒரு இட்லி சாப்பிட்டு போதும் நமக்கு வேணும்.
ஒரு இட்லி சாப்பிட்ட போதும் உனக்கு.
பெரிய இட்லி.
ஆ.
அப்புறம் மாற்றி மேலே ஒரு 4 இட்லி.
அப்போவே நீ எல்லாம் ஒரு இட்லி திம்பி அத்தோட?
ஆ.
அடேங்கப்பா. ஆ.
இட்லி சாப்பிட்டா அவ்வளோதான். அப்புறம் அந்த சொல்ல வந்து ஆட்டம் தான்.
ஆ. அந்த இட்லியோட சரி, மத்தியானத்துக்குலாம் சோறு கிடையாது.
திங்க மாட்டேன், அவ்வளோதான் இந்த மாதிரி.
ம்.
அந்த இட்லி. அப்புறம் எங்கள் அம்மா தோசை சுடுவா.
ம்.
4 மணிக்கு இட்லி சுட்டாரு, 5 மணிக்கு தண்ணி வாசல் தண்ணி ஆகிட்டுருவோம்.
ஆ.
இந்த அடுப்பில் சோறா இட்லி ஆகிட்டு இருக்கு, இந்த தண்ணி ஆகிட்டு.
ஆ.
ஒவ்வொருத்தர் வாசல்.
ஆ.
தண்ணி பார்த்து இட்லி சாப்பிட்டு போட்டு நான் தோட்டம் போயிடுவேன். நீங்கள் 6 மணிக்கு.
ஆ.
6 மணிக்கு ஓடி.
ஓ, இட்லியும் தின்னு ஓட்டே சாமி. ஆ.
எதுக்கு அவசரம் அவ்வளோ அவசரமாக போகிறது தெரியுங்களா? நோட்டு காசு வாங்கிட்டு வரது.
ஓ, அதுக்கு அவசரமா போறியா? ம்ஹும்.
போய் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் செஞ்சு போட்டு
சாணி இது வலிச்சு கொட்டிட்டு
ஒரு 9 10 மணி போய் 9 10 மணிக்கு போயிடலாம்பாங்க.
ஆ.
12 மணி ஆயிடும்.
ஆ.
12 மணி ஆயிரும்.